G Talkiez viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய viduthalai part 2 படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ எஸ், விஜய் சேதுபதி, அப்புறமா சூரி, இவங்களோட சேர்ந்து மஞ்சு வாரியர், கேன் கருணாஸ், அனுராக் காஷ்யப். ஆல்ரெடி போன ஃபஸ்ட்டு சீசன்லேயே வந்து, அதாவது ஃபஸ்ட் பார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவ் மேனன், அவங்களோட சேர்ந்து ராஜீவ் மேனன், சேத்தன், இந்த மாதிரி பல பேர், பவானி ஸ்ரீ, இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து வெற்றிமாறன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தினுடைய சின்ன நாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், தமிழரசன் அவங்களுடைய போராளி. அவர் வந்து தமிழ் தேசியம் ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி அவர் என்னெல்லாம் பண்ணாருன்றத ஒரு ரியல் ஸ்டோரி இன்சிடென்ட்டோடு எடுத்திருக்கக்கூடிய படமாக தான் இந்த விடுதலை. ஸோ viduthalai part 1ல் வந்து ஒரு சாதாரண ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் போலீஸில் வேலை செய்யணுன்ற ஆசைப்பட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் அவங்கள சுற்றி நடக்கக்கூடிய நிறைய தப்புக்களை ஒரு சில இடத்துல அவருடைய அந்த கரெக்டாக தான் நான் பண்ணியிருக்கேன், அதை விட்டு தராமல் நிற்கிறதுனால அதுக்காக தொடர்ந்து ஒரு பனிஷ்மெண்ட் வாங்குறது அதெல்லாம் பார்த்துருப்போம். அண்ட் கடைசியாக அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்காக அவர் எடுக்கக்கூடிய முயற்சி, அண்ட் போலீஸ்லேயும் அதுக்கேற்ற அவர் ஒரு கரெக்டான ஒரு லாக்கில் மாட்டியிருப்பார், அதுக்கு அவங்கள பிடிச்சி தரணுன்றதுக்காக. ஸோ அப்படி தான் வந்து விஜய் சேதுபதியை ஃபைனலாக பிடிக்கிறதுக்கு போகும்போது அங்கேருந்து தான் பார்ட் 2 வந்து ஆரம்பிக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி அவருடைய பின்புலம் என்ன, அதாவது வாத்தியாருன்றவர் யார், அவர் என்னெல்லாம் பண்ணார், எப்படி வந்து இந்த பொசிஷனுக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறாரு, அதுக்கான காரணங்கள் என்னன்றது தான் இந்த படத்தில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆரம்பத்திலே வந்து அவருடைய அந்த பழைய இது, அந்த யங் லுக்கு, ஏன்னா ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கிரே அப்படி வந்து பார்த்துருப்போம். இதில் வந்துட்டு அந்த யங் லுக் அண்ட் அவருடைய லவ்வராக இருக்கக்கூடிய அவங்களும் ஒரு போராளி மஞ்சு வாரியர், அவங்களுடைய கெட்டப்பாக இருக்கட்டும், அவங்க எடுக்கக்கூடிய அந்த போல்ட்னஸ், ஒரு அதாவது ஒருத்தவங்க லவ் பண்ணுறாங்க, ஒரு போராளி லவ் பண்ணுறாருன்னா அவங்களும் எந்த அளவுக்கு ஒரு புரட்சிகரமானவங்களாக இருப்பாங்கன்றதா இருக்கட்டும், அண்ட் இவங்களுக்கு உள்ளே இருக்கிறது இல்லாமல் அண்ட் சுற்றி இருக்கக்கூடிய நடக்கிற நிறைய விஷயங்கள்ல இவங்க எப்படி ஒன்று சேர்றாங்க, அதுவும் முக்கியமாக அந்த லவ்வை வெளிப்படையாக சொல்லிக்காமல் ரெண்டு பேருக்குள்ள மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதனுடைய அந்த அழகான பெர்ஃபார்மன்ஸை கண்ணிலேயே அதை காட்டி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதெல்லாம் சூப்பர். அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், விஜய் சேதுபதி அவர்களுடைய மகாராஜா படத்தில் அவர் பண்ண அந்த பெர்ஃபார்மன்ஸ்னால தான் இப்போ நம்ம நாட்டை தாண்டி வெளிநாட்டிலையும் அந்த படம் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. அதே போல் இந்த படத்தில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோன்னா, இதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி, அதாவது விடுதலைக்கு முன்னாடி விஜய் சேதுபதி, விடுதலைக்கு பின்னாடி ஒரு விஜய் சேதுபதினு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிப்புக்கு தீனி போடுற விதத்தில் அவருக்கு இந்த கேரக்டர் கிடைச்சது மட்டும் இல்லாமல் வெற்றிமாறன்ற டைரக்டர் அவர்கிட்ட இருந்து அப்படி வேலையை வாங்கியிருக்கிறாருந்தாங்க சொல்லணும். ஏன் நம்ம வந்து தனுஷ்க்கு மட்டும் இப்படிப்பட்ட கேரக்டராக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரே, வெற்றிமாறன் அவ்வளோ அழகாக அவர் வந்து செதுக்கிறாரே அப்படின்றது அது இப்போ விஜய் சேதுபதிக்கும் கிடச்சிருக்குது. அஃப்கோர்ஸ் சூரியும் வந்து நம்ம விடுதலைக்கு முன்னாடி பின்னாடி தான் சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா விடுதலைக்கு முன்னாடி சூரிய வந்து ஒரு காமெடி ஆக்டராக பார்த்துட்டு இருந்தது, இப்போ ஒரு ஹீரோவாக மாறி கொட்டுக்காலில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளவு அழகாக இருந்ததுக்கு முக்கியமான காரணம் கூட வெற்றிமாறனுடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது, அவர் செதுக்கி வாங்கின அந்த வேலையினால தான் அவரால் அந்த படத்துலையும் கொடுக்க முடிஞ்சதுன்றது தெரியுது. அண்ட் இந்த படத்துலையும் தொடர்ந்து அவருடைய இந்த போலீஸ் கேரக்டராக இருக்கட்டும், அண்ட் வெற்றிமாறனுடைய அந்த டோட்டலாக இருக்கக்கூடிய ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஒரு ஒரு கேரக்டரும் நம்ம மனசில் பதிய வச்சிருக்கிறாரு. வெறும் சூரி மட்டும் தான் இந்த படத்தை ஓவராலாக ரூல் பண்ணுறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. விஜய் சேதுபதி மட்டும்தானா? இல்லை. வாத்தியாரை தாண்டி அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கேரக்டர்ஸாக இருக்கட்டும், முக்கியமாக கென் கருணாஸ் அவங்கள வந்து பார்ட் 2ல் தான் காட்டுறாங்க. ஆனால் அவர் வந்து அவ்வளோ ஒரு அழுத்தமான ஒரு கேரக்டர், அவ்வளோ ஒரு சூப்பரான ஆக்ஷன் பிளாக்கு, அதாவது அந்த ஆக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட்டு வந்துட்டு அழகாக கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு பீட்டர் ஹெயின்ஸ். அண்ட் அதுக்கே வந்து இப்போ ஸ்டண்ட் கொரியோகிராஃபர் இருக்குது. அந்த சமயத்தில் என்ன மாதிரியான ஒரு ஸ்டண்ட் இருக்கும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான ஸ்டண்ட் கொரியோகிராஃபி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அனுராக் காஷ்யப் அவங்களுடைய கேரக்டராக இருக்கட்டும், அண்டு மேலே இருந்து ஒரு ஒருத்தவங்களும் அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கும்போது கீழே இருக்கக்கூடிய போலீஸ் எப்படியெல்லாம் வேலை செய்கிறாங்க, அண்ட் ஒரு டார்கெட் வச்சு அவங்கள பிடிக்கணுன்றதுக்காக அவங்க கேம்பிங் பண்ணாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய போலீஸ்லாம் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்றதையும் காட்டியிருக்கக்கூடிய படமாக தான் இருக்குது. இது ஒரு ரியல் இன்சிடென்ட்ன்றதுனால நம்மளால் இது நிஜத்தில் அப்போ எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த ஊர் மக்கள், அவங்களெல்லாம் எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா இதில் நிறைய ஃபஸ்ட் பார்ட் 2 பார்ட் 1லேயே பார்த்துருப்பீங்க பெண்களெல்லாம் எவ்வளோ கொடுமைப்படுத்தி அவங்கள வந்து சித்திரவதை பண்ணியிருப்பாங்கன்னு. அதே போல் இதுலேயும் வந்து காட்டுவாங்க. ஆனால் அதை தாண்டி அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும், அதுக்காக எந்த அளவுக்கு போராடி இருக்கிறாங்க. இதுலேருந்து போலீஸ்கிட்ட இருந்தும் சரி, அண்டு போலீஸில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, அதே சமயத்தில் இந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறவங்களெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்றதையும் ஒரு அழகான காட்சிப்படுத்தியிருக்கக்கூடிய படமாக தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் இதில் ரொம்ப ராவாக நிறைய விஷயம் காட்டியிருக்கிறாங்க, அதனால தான் படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்குறாங்க. பட் அதை தாண்டி அதை ரியலிஸ்டிக்காக காட்டணுன்றது காட்டுறதுக்காக தான் அந்த காட்சிகள் அமைச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் வேல்ராஜுக்கு படத்தை தனியாக காட்டுறது, அதாவது சினிமாட்டோகிராஃபி அப்படின்னும் போது சினிமாட்டோகிராஃபி தான் நிற்கணுன்ற மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு படத்தோடு சேர்ந்து அது வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகிற விதத்தில் அந்த சினிமாட்டோகிராஃபி கொடுத்துருக்கிறதே, அந்த லைட்டிங்காக இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு வெளியில் கொஞ்சம் கூட போயிட்டு வராமல் அதோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் ஸ்க்ரீன் ப்ளேயை வந்துட்டு கொஞ்சம் கூட சீட்டை விட்டு நகர்றதுக்கு இல்லாமல் போர் அடிக்காமல் அதே சமயத்தில் அதில் இருக்கக்கூடிய டெப்த் இன்டென்ஸையும் நம்மளோட கனெக்ட் பண்ணுற விதத்தில் இந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபியோடு சேர்த்து ஸ்க்ரீன் ப்ளேவும் அட்டகாசமாக அமைச்சிருக்கிறார் படத்தினுடைய டைரக்டர். அண்ட் எடிட்டர் ராமர் அவங்களுடைய வேலை எஸ் பாராட்டுக்குரியது. ஓவராலாக ஆஸ் அ டீமாக ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வேலையை பார்த்துருக்குறாங்க. அண்ட் இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு மெயின் பில்லராக நின்று இருக்கிறாரு இசைஞானி இளையராஜா அவர்கள்.